ஆ சொல்லு.
வணக்கம். வந்து புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் சார். மேல்மங்கலம் குரூப் வெட்டிவேலில் வந்து எங்களுக்கு ஒரு சொத்து இருக்குது. அது வந்து தவறுதலாக எங்கள் பேரில் உள்ள அதை வந்து பட்டாவை வந்து மோகன்தாஸ் திருச்சிற்றம்பலத்தை சேர்ந்தவர் அவர். அவரோட பேரில் தவறுதலாக பட்டா மாதிரி போயிடுச்சு.
எப்படி மாறிடுச்சு தவறுதலா?
தவறுதலானா அவர் சில அதிகாரிகளை கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவர் வந்து தவறான இது வெறும் பட்டா வந்துட்டு தான் வச்சுருக்காரு, வேறு எந்த இதுவும் கிடையாது. எங்களுக்கு வந்து பட்டா பத்திரம் உள்பட எல்லாமே நாங்கள் கிரையம் வாங்கியிருக்கோம். எல்லா அனுபவம் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது.
இப்போ அவர்கிட்ட போய் சொன்னீங்களா, ஏங்க போலியா பட்டா மாறுதல் பண்ணியிருக்கீங்களே ஏன் அப்படின்னு கேட்டிங்களா?
நாங்கள் கேட்டதுக்கு அவர் வந்து நாங்கள் அப்படி தான் செய்வோம், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கங்கன்னு சொல்லி அடியாட்களை வச்சு மிரட்டி எங்களோட வீடுகளையே அடித்து சேதப்படுத்தியிருக்காங்க.
இல்லை உண்மையா அது? ஏன்னா உயரதிகாரி அதுக்கெல்லாம் ஆதாரங்கள்லாம் வச்சுருக்கீங்க.
உண்மையாக அடித்து சேதப்படுத்தியிருக்காங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
ஆ,
அம்மாட்ட கலெக்டர் அம்மாட்டையும் கொடுத்துருக்கோம். ஏற்கனவே டிஆர்ஓட்டையும் இருக்குது, விசாரணையில் இருக்குது. இது சம்மந்தமாக நாங்கள் ரொம்ப நாளாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு வந்து எந்த ஒரு சரியான முடிவு இதுவரையும் கிடைக்கல.
இப்போ உங்களுக்கு நிவாரணம் என்ன வேணும் அரசு தரப்புலேருந்து?
அரசு தரப்புலேருந்து வந்து எங்களோட பட்டா வந்து பழையபடி எப்படி இருந்துச்சோ எங்கள் பேரில் அதை மாற்றி கொடுக்கணும், அவ்வளவுதான்.
பழைய நிலமையில
இது சம்மந்தமாக எந்தெந்த அதிகாரிக்கு மனு அளிச்சிருக்கீங்க?
இந்த டிஆர்ஓ ஆர்டர்
இது ஏற்கனவே நாங்கள் வந்து தாசில்தார், ஆர்டிஓ, டிஆர்ஓ, கலெக்டர் வரையும் நாங்கள் கொடுத்துட்டோம். இன்றைக்கி நாங்கள் டிஆர்ஓவை தான் பார்க்க வந்திருக்கோம். டிஆர்ஓ மேடத்தை ஆல்ரெடி கலெக்டர் மேடத்துன்னு இந்த இது மனு கொடுத்துருக்கோம் ஏற்கனவே.
எவ்வளோ நாட்களாக இது வந்து நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு வருஷத்துக்கு மேலேயாக நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம் சார்.
ஒரு வருஷம்
இது சம்மந்தமாக யாரும் உயரதிகாரி நடவடிக்கை எடுத்தாங்களா?
இல்லை, இது வரைக்கும்
எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் இதுவரையும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
நிச்சயமாக இது மாவட்ட நிர்வாகத்துக்கு கவனத்துக்கு செல்லும். உறுதியாக நடவடிக்கை எடுப்பாங்க.
சரிங்க சார். சம்மந்தமாக சார் வந்து ஒரு எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் வச்சு அவர் வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது தவறுன்னு சொல்லி நாங்கள் மேல்முறையீடு அப்பீலில் இருக்குது. இது கோர்ட்டில் வந்து பெண்டிங்கில் இருக்கையிலே இவர் வந்து அத்துமீறி ஆட்களை வச்சு உள்ளுக்குள்ளே பூந்து வேலிகளெல்லாம் உடச்சி ஏகப்பட்ட சேதங்கள் படுத்தி நாங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து 2 தடவை எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆர் மேலேயும் இதுவரையும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அவங்க மேலே 2 எஃப்ஐஆர் ஆயிடுச்சு.
என்ன ஆவணம் வச்சுருக்கீங்க கோர்ட்டுக்கு போட்டது?
கோர்ட்டு வந்து அவரே தான் சார் போனார். அவரே வந்து ஹைகோர்ட்டில் போய் ரிட்டு போட்டு இந்த இதை வந்து அவருக்கு இந்த சொத்தை அவருக்கு பட்டா மாறுதல் செஞ்சு தரணும்னு கேட்டிருக்காங்க.
அவர் போகிற.
ஆனால் கோர்ட்டில் என்ன சொல்லிட்டாங்கன்னா அதை வந்து அவங்களுக்கு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இது வந்து கிடைக்கத்தக்கதில்லை, உங்களுக்கு மாற்றி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதை மறைச்சி தவறுதலாக ஒரு ஆர்டர் போட்டு டிஆர்ஓட்ட வழங்கியிருக்காங்க. டிஆர்ஓ வந்து எங்களுக்கு ஏற்கனவே எங்களுக்கு ஃபேவராக ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, இந்த சொத்து எங்களோடதுன்னு சொல்லி இருக்குது சார்.
அது எங்கள் ஆவணம் வச்சுருக்கீங்களா?
அந்த ஆர்டர் இருக்குது, அது இருக்குது. இந்த ஆர்டரை மறைச்சி இதையும் மறைச்சிட்டு டிஆர்ஓ கிட்ட புதுசாக ஒரு ஆர்டர் வாங்கியிருக்காங்க. எங்களுக்கு போட்ட அதே டிஆர்ஓ மறுபடியும் அவங்களுக்கு ஃபேவராக ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க.
இது நிச்சயமாக உயர்திரு மாவட்ட நிர்வாகத்திற்கு தெரியப்படுத்துகிறோம். நிச்சயமாக உங்களுக்கு உறுதியான நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நான் நம்புகிறோம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
வேறு என்ன சொல்ல வர்றீங்க?
எங்களுக்கு இதுதான் சார் எங்களோட சொத்து. இது வந்து எங்களோட பழைய நிலைமையில் எப்படி இருந்துச்சோ அதை வந்து எங்களுக்கு வந்து உயர் திரு மாவட்ட ஆட்சியர்கள் வந்து எங்களுக்கு மாற்றி கொடுக்கணும்.
அஞ்சு பேர் பேரில் பட்டா கூட்டுப்பட்டா இருக்குது.
இருக்கும் உடைமைக்கு வந்து பாதுகாப்பு வேணும். ஏன்னா அவங்க வந்து நூற்றுக்கணக்கான அடியாட்களை வச்சு எங்கள்கிட்ட சிசிடிவி ரெக்கார்டு வரையும் எங்கள்கிட்ட இருக்குது. அடியாட்களை வச்சு வீடுகள்லாம் உடச்சிருக்காங்க.
இந்த இருக்கு,
இந்த ஃபோட்டோவும் எங்கள்கிட்ட இருக்குது, எல்லாமே இருக்குது. எங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த இருக்குது எஃப்ஐஆர், இந்த இருக்குது எஃப்ஐஆர், இந்த இருக்குது எஃப்ஐஆர் காப்பி.
2 தடவை எஃப்ஐஆர் போட்டு இதுவரையிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை.
இந்தா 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 இருக்குது எஃப்ஐஆர், எஃப்ஐஆர் காப்பி, ரெண்டு எஃப்ஐஆர் காப்பி இருக்குது. இந்தா இருக்குது.
அவர் பேர் வந்து மோகன்தாஸ், திருச்சி தம்பலத்தை சேர்ந்தவர். அவர் வெளிநாட்டில் இருக்கார். இந்த பணத்துக்களை ரெடி பண்ணிக்கிட்டு வந்து அது ரெடியாக அந்த மாதிரி வேலைகள் செய்கிறாரு. அது வெறும் 55 சென்ட்டுங்க சார், 22 மதிப்பு.
இந்த பாருங்க,
அது மதிப்பு இன்றைக்கி மார்க்கெட் மதிப்பு என்னங்கிறது சரியாக தெரியல சார் நமக்கு. எல்லாம் சேதப்படுத்தி எங்களோட வீட்டையும் மாடு கட்டுறதுக்கு உயர்திரு மாவட்ட ஆட்சியர்கள் வந்து உறுதியான நடவடிக்கை எடுத்து எங்களோட நிலத்தை மீட்டு எங்களுக்கு தரணும் அப்படின்னு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.
அவன் வந்து எஃப்ஐஆர் போட்டும் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கான்.